உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும். அதெல்லாம் நடக்காதுடா, நடக்காது. இந்த ஜென்மத்துல உன் கூட பிறந்ததே பெருசு. அடுத்த ஜென்மத்தில எல்லாம் கண்டிப்பா உன் கூட நான் பிறக்க மாட்டேன். ஆமா ஆமா, இவ கூட பிறக்க நாங்க ஆசைப்பட்டாலும் நீ ஒரு ஆளுன்னு உன் கூட பிறக்கிறதுக்கு ஆசைப்படுறமாக்கும். அடியே மஞ்சா முடி, நான் போர் அடிக்குதுன்னு சினிமா பாட்டை தான் பாடுனேன், உன்ன நினைச்செல்லாம் பாடல. நான் அடுத்த ஜென்மத்துல பிறந்தா நயன்தாரா, த்ரிஷா, ஹன்சிகா மாதிரி அழகான பொண்ணுங்க கூட தான் பிறக்கணும்னு எனக்கு ஆசை. உன்ன மாதிரி சோடா பெட்டி கூட இல்ல. என்ன சோடா பெட்டின்னு சொல்லாத. ஏ சோடா பெட்டி, சோடா பெட்டி, ஏ ஏ சோடா பெட்டி, சோடா பெட்டி. காண்டானியா? ஆவு ஆவு. என்ன பண்றது? டேய் மணி, என்னம்மா? உனக்கும் சின்னவ உன் தங்கச்சி பல்ல விளக்கி குளிச்சிட்டு Dress மாத்தி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. நீ இன்னும் Dress மாத்தாம உட்கார்ந்திருக்கற? நான் யோசனையில இருக்கேம்மா. யோசனையா? அப்படி என்ன யோசனை? நீ தானம்மா சொன்ன எதுவா இருந்தாலும் நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும்னு. ஆமா சொன்னேன். அதுக்கு என்ன இப்ப? நீ சொன்னனாலதாம்மா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மரியாதையா ஸ்கூலுக்கு கிளம்பிடு, இல்ல உண்டெல்லாம் ஆக்கிருவேன். சாரி சாரி போறேன். இந்த வாரேன்னு சொல்லிட்டு போனா உங்க அப்பன் இன்னும் காணோம். அவன் அத்தை பொண்ணு வேற வந்திருக்கிறா. அவளை கூட்டிக்கிட்டு எங்கிட்ட ஊர் சுத்திக்கிட்டு இருப்பானோ? ஏமா அப்பாவை பத்தி இப்படி கெட்டதா யோசிக்கிறீங்க? அப்புறம் ஏன் இன்னும் அவன் வீட்டுக்கே வரல? வர்ற வழியில அப்பாவுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருந்தாலும் ஆயிருக்கும். அதான் இன்னும் காணாம போல் இருக்கு. நீங்க தப்பு தப்பா எதையும் யோசிக்காதீங்க. Be positive. இவனெல்லாம் பெத்து வளர்த்ததுக்கு என்னையத்தான் செருப்ப கொண்டு அடிக்கணும். அம்மா ஸ்நாக்ஸ் வாங்க காசு அம்மா கிட்ட சில்லறை இல்ல. போரு, கடைக்கு போய் மாத்திட்டு வந்து தாரேன். சரிம்மா.
என்னக்கா இந்த பார்வதியை இன்னும் காணா?
பொறு பொறு, இப்ப வந்துருவா. என்ன ரோசாலி அக்கா, வீட்ல வேலை எதுவும் இல்லையா? ஜாலியா இங்க உட்கார்ந்திருக்கிறீங்க? அடி போடி, ஜாலியா எங்க உட்கார்ந்திருக்கிறேன்? பார்வதி கீரையும் முருங்கக்காயும் கொண்டு வரேன்னு சொன்னான். காய்க்காரன் முருங்கக்காய் மூணு பத்து ரூபான்னு குடுக்கறேன். பார்வதி அஞ்சு காய் கொண்டு வர்றேன் பத்து ரூபா கொடுங்கக்கான்னு சொன்னான். கீரை கட்டும் கொண்டு வர்றேன் அதுக்கும் சேர்த்து ஒரு பத்து ரூபா கொடுங்கன்னு சொன்னான். அதான் அவ எடுத்துட்டு வர வரைக்கும் இங்க உட்கார்ந்திருக்கிறோம். அப்படியா? அப்ப சரி. சரி லீலா, உன் பொண்ணு எங்கடி? வீட்ல தாக்கா இருக்கா. ஸ்கூலுக்கு அனுப்பலையா? நேரம் ஆச்சுல்ல.
அனுப்பணும்க்கா. வாங்கி சாப்பிடுறதுக்கு காசு கேட்டுச்சுக்கா. சில்லற காசு இல்ல, அதான் சில்லற மாத்தலான்னு கடைக்கு வந்தேன். சூதானமுடி, பொம்பளை பிள்ளைய தனியா வெளியில வெளியில எங்கிட்ட அனுப்பிடாத. புதுச்சேரி கொடுமைய பாத்தீல? பாத்தேன்க்கா பாத்தேன். நாசமா போறவனுங்க, வயிறு எரிஞ்சு சொல்றேன், அவனுங்கெல்லாம் விளங்கவே மாட்டானுங்க, நாசமா தான் போவானுங்க. இந்த மாதிரி சம்பவம் நாளுக்கு நாள் அதிகமாயிக்கிட்டு தானடி போகுது. பெத்தவங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். என்னக்கா பெத்தவங்கள குறை சொல்றீங்க? குறை சொல்லலடி, சூதானமா இருக்கணும்னு தான் சொல்றேன். காட்டுக்குள்ள எந்த மிருகம் எங்க ஒளிஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியுமா? அங்க நம்ம பிள்ளைய தனியா அனுப்புவோமா? மாட்டோம்ல. அதே மாதிரிதான் கெட்ட புத்தி உள்ள பரதேசி நாய்க எந்த வீட்ல இருக்கானுங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? பெத்தவங்க நம்ம தான் பார்த்து சூதானமா இருக்கணும். ஆமாக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். இதுக்குதான் சின்ன வயசுல இருந்தே என் பொண்ணுக்கு நான் மூணு விஷயத்த சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கேன். என்னக்கா அது? சொல்லு, நானும் என் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கறேன். சொல்றேன் சொல்றேன். மொத விஷயம், இத நான் என் பொண்ணுகிட்ட நான் எப்பவுமே சொல்லுவேன். உங்க amma அங்க நிக்கிறாங்க, உங்க அப்பா அங்க நிக்கிறாரு அப்படின்னு யாரு வந்து உன்னை கூப்பிட்டாலும் நீ போக கூடாதுன்னு சொல்லி கொடுத்திருக்கேன். அம்மாவுக்கு அடிபட்டுருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு என்ன சொன்னாலும் சரி, தெரியாதவங்க கூப்பிட்டா நீ போக கூடாதுன்னு சொல்லி கொடுத்திருக்கேன்.
ஆமா ஆமா, நிறைய சின்ன பிள்ளைகளை இப்படி சொல்லிதாக்கா ஏமாத்தி கூட்டிட்டு போயிருக்கானுங்க.
ஆமாண்டி, amma நிக்கிறாங்க அப்பா நிக்கிறாங்கன்னு சொன்னா எல்லா பிள்ளைகளும் போகத்தான் செய்யும். அதனால கண்டிப்பா பிள்ளைகளுக்கு இத சொல்லி கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம், ஊர்ல நாங்க குடியிருந்தப்போ பிரீத்திகாவோட அத்தை மாமா வீடு பக்கத்திலேயே தான் இருக்கும். என் பொண்ணு அங்க விளையாட போறேன்னு சொன்னா மொத அத்தை வீட்டுல இருக்காங்களான்னு பாத்துட்டு வான்னு சொல்லுவேன். அத்தை இருந்தாதான் விளையாடணும், மாமா மட்டும் இருந்தா வந்துடணும்னு சொல்லுவேன். நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்கன்னு யாரா இருந்தாலும் சரி, ஆம்பளை அழுக மட்டும் இருந்தா அடுத்த வீட்டுக்கு என் பிள்ளைய அனுப்பவே மாட்டேன். மூணாவது விஷயம், யாரு எது கொடுத்தாலும் அவங்கள்ட்ட வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்திருக்கேன். தெரிஞ்சவங்க கிட்ட வேணான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்கிற மாட்டாங்களா? அப்படி ரொம்ப வற்புறுத்துனா வாங்கி வச்சுக்கிடணுமுடி. அப்பயே சாப்பிடாம வீட்டுக்கு வந்து கூட சாப்பிட்டுக்கலாம். இப்பெல்லாம் நிறைய பேர் அஜாக்கிரதையா இருக்காங்க. நம்ம ஏரியா தானே, நம்ம தெரு தானே, எல்லாரும் நமக்கு தெரிஞ்சவங்க தான், யாரு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு அஜாக்கிரதையா பிள்ளைகளை தனியா விடக்கூடாது. எக்கா, நம்ம தெருவுல தான் சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அப்புறம் என்ன பயம்? அடியே லீலா, நிறைய பேர் பண்ற தப்பே இதுதான். ஏன் சிசிடிவி இருந்தா தப்பு நடக்காதா என்ன? சிசிடிவி தப்ப தடுக்கிறதுக்கோ தட்டி கேக்குறதுக்கோ இல்ல. தப்பு நடந்ததுக்கு அப்புறம் அந்த தப்ப யாரு பண்ணாங்கன்னு குற்றவாளிய கண்டுபிடிக்க போலீஸ்க்கு உதவியா இருக்க ஒரு கருவிதான். புரியுதுக்கா, இனிமே நான் சூதானமா இருப்பேன்.
நாசமா போறவனுங்க சின்ன குழந்தைன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறானுங்க. அவனுங்கெல்லாம் திருந்தினா தான் என்னவா? அவனுங்கள திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டானுங்க. வேற என்ன பண்ணி அவனுங்கள திருத்துறது? படிக்கிற பசங்க ஹோம்வொர்க் செய்யாம வந்துட்டாங்கன்னு வெயி, டீச்சரு நாளைக்கு செஞ்சுட்டு வான்னு வாயால சொன்னாங்கன்னா அடுத்த நாள் அந்த பசங்க ஹோம்வொர்க் செஞ்சுட்டு வருவானுங்களா? வாயால சொன்னா எவன் கேப்பேன்? கண்டிப்பா பசங்க செய்ய மாட்டானுங்க. மாட்டானுங்கல்ல? இதே அந்த டீச்சர் குச்சிய வச்சு ஓங்கி நாலு அடி அடிச்சா அடுத்த நாள் பயத்திலேயே ஹோம்வொர்க் செஞ்சுட்டு வந்துருவானுங்கல்ல? ஆமாக்கா, அதே மாதிரி தான் லீலா. தண்டனை அதிகமானா தப்பு தன்னால குறையும். பாவம்க்கா, அந்த புதுச்சேரி சிறுமிக்கு நியாயம் கிடைக்கணும். அந்த சிறுமிக்கான நியாயங்கிறது இன்னொரு சிறுமிக்கு அந்த மாதிரி அநியாயம் நடக்காம இருக்கிறதுல தான் இருக்கு. நம்மளால கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்க மட்டும்தான் முடியும். மத்ததெல்லாம் கடவுள் தான் பார்க்கணும்.
லீலா, பிள்ளைக எங்க?
வீட்ல தாங்க இருக்குதுங்க. நீங்க முன்ன போங்க, நான் வர்றேன்.
சரி சரி.
சரிக்கா, நான் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு வாரேன். சரி சரி போ. டேய் மணி, அப்பாவை பாத்தியா? இப்பத்தே போறாரு. ஆமாம்மா, பேக் எடுத்துட்டு வரேன்னு சொன்னாரு. உன் தங்கச்சி எங்க? அப்பா கூட போயிருக்காளா? இல்ல இல்ல, அவ வீட்லயே இல்ல. என்னடா சொல்ற? எங்க போனா? யாரோ ஒரு அங்கிள் மாமாவை பார்க்க போனா. அங்கிள் மாமாவா? ஆமாம்மா, நான் வர்ற வழியில கூட அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தா. என்ன மணி சொல்ற? அவன் யாரு? எப்படி இருந்தா? நம்ம தெருவா? முன்ன பின்ன பாத்திருக்கியா நீ? இல்லம்மா, அவன் யாருன்னே தெரியல. இப்பதான் மொத தரம் அவனை பாக்குறேன். யாரா இருக்கும்? தெரியலையேக்கா. தோ அந்த அங்கிள் மாமா வர்றாரு. டேய், யாரா நீ?
என்னம்மா மரியாதை இல்லாம பேசுற?
சீ, வாய மூடு. ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு. என் பொண்ணு எங்க? அவள நீ என்ன பண்ண?
உங்க பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது.
ஏ சொட்ட மண்ட, மரியாதையா சொல்லிரு, இல்ல போலீஸ் கீலீஸ்னு போய் உன்னை உள்ள தள்ளிடுவோம். ஜாக்கிரத.
கொஞ்சம் பொறுமையா இருங்கடி. ஏக்கா, பொறுமையா இருக்கிறதுக்கெல்லாம் இது நேரம் இல்ல. இவனை இன்னைக்கு தோலை உரிச்சு தொங்க விடணும். அம்மா, அங்கிள், இன்னும் நீங்க போலையா? இவங்க தான் என்னோட அம்மா. ஆமா, யார் இது? இவர்தான் ரேகாவோட அப்பா. ஆமாமா, நேத்து டியூஷன்ல ஹோம்வொர்க் நோட்ட மறந்து வச்சுட்டேன். இப்போ ரேகா தான் ஃபோன் பண்ணி எங்க அப்பா கிட்ட கொடுத்து விடுறேன் வாங்கிக்கோன்னு சொன்னா. அத கொடுக்க தான் இவர் வந்திருக்காரு. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சார், தப்பா நினைச்சுக்காதீங்க. பொம்பளை பிள்ளைகளை கடத்தி என்னென்னமோ பண்றானுங்க. இப்ப கூட அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம், அதான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல.
வாங்க சார், வீட்டுக்கு வந்து ஒரு கப் காபி குடிச்சிட்டு போங்க.
இருக்கட்டும்மா, வரேன்.
பாருடி, நல்லா கேட்டுக்கோ. தெரியாத ஆளுங்க கிட்ட பேசக்கூடாது. என்கிட்ட சொல்லாம வெளியில எங்கேயும் தனியா போக கூடாது. யாரு எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடாது. புரிஞ்சுச்சா? சரிம்மா, இனி எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போவேன். ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு, போங்க. அப்பா தேட போறாரு. பாய்மா, பாய் பாய். பாத்தீங்களாக்கா நிலைமைய? சமய கட்டுக்குள்ளேயே இருந்த நம்ம இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா போராடி வெளியில வந்தோம். இந்த மோசக்காரனுங்க படுத்துற பாட்டுல மறுபடியும் நம்மள சமய கட்டுலயே அடைச்சிருவானுங்க போல. ஆமாண்டி, சின்ன பிள்ளைகளையும் விட மாட்டேங்கிறானுங்க, வயசான கிழடு கட்டைகளையும் விட மாட்டேங்கிறானுங்க. இதுக்கெல்லாம் என்னைக்கு தான் விடிவு காலம் வரப்போகுதோ? பெண்கள் என்னைக்கு பாதுகாப்பா நடமாட முடியுதோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம்.